அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆனி மாதத்தின் பதினேழாம் நாள் திங்கட்கிழமை காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம், பின்பு பரணி நட்சத்திரம். காலை பதினோரு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரைக்கும் தசமி திதி, பின்பு ஏகாதசி. மாதத்தின் முதல் நாள் சித்த யோக நாளாக இருக்கு. இந்த நாள்ல பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் நடைபெறுவதால் பேச்சில் மிக மிக கவனம் தேவை. இந்த நாள்ல பன்னிரண்டு ராசிகளுக்கான ராசி பலன் என்ன, மாதத்தின் முதல் நாள் ஒவ்வொரு ராசிக்கும் ராசி பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேஷம் நற்செயல், ரிஷபம் பக்தி, மிதுனம் ஓய்வு, கடகம் ஆர்வம், சிம்மம் நிம்மதி, கன்னி பாராட்டு, துலாம் வெற்றி, விருச்சகம் நலம், தனுசு நன்மை, மகரம் பகை, கும்பம் லாபம், மீனம் வரவு. இந்த நாள்ல மீனராசிக்காரர்களுக்கும் கும்ப ராசிக்காரர்களுக்கும் மேஷ ராசிக்காரர்களுக்கும் பண வாய்ப்புகள், அதாவது கொடுத்த பணம் திரும்பி வரும் சூழ்நிலை உண்டாகும். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும். நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி உண்டாகும். மாதத்தின் முதல் நாள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயம் சென்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி உங்கள் பேருக்கு அர்ச்சனை செய்து விநாயகரை வழிபடுங்கள். இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பான மாதமாகவும் சந்தோஷமான மாதமாகவும் அமையும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதன் முறையா பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்வில் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.